ஏ சரவணன் சார்னாலே இதான் முதலாளி கைகட்டி நிற்பாரு நாம இவ்வளவு சகோதரர்கள் ஒன்னா இருந்தா இப்ப நம்ம அடுத்த ஜெனரேஷன் அப்படி இல்லையேங்கிற ஒருத்தம் ஏ வி எம் சரவணன் சாருக்கு இருந்தது அவர் சொன்னாரு தயாரிப்பாளர்களுக்கு இருந்த மரியாதை சல்லி காசு கூட கிடையாது சினிமா தயாரிப்பாளர்களிடமிருந்து கதாநாயகர்கள்ட்ட போயிடுச்சு தனித்திறமை தமிழ் சினிமாவில் ஒரே ஆள் யாருடைய வீட்டுக்கும் கால்ஷீட் கேட்டு ஏவிஎம் சரவணன் சார் போனதே இல்லை அவரை தேடி ஏவிஎம் ஸ்டூடியோவுக்கு வருபவர்கள் எனக்கு பிடிச்சது விமர்சனம் அவ்வளவு அழகாக பண்ணுவார் பத்திரிகையாளர்களை விட புரட்சி எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது தமிழ்நாட்டின் ஷெரீப் என்ற பதவியை சரவணன் சார் கொடுத்தார் கூகுளில் எல்லாத்துலயும் போய் பாருங்க ஏவிஎம் சரவணன் சார் மனைவி பேரு யாருக்குமே தெரியாது

நன்றியும் வணக்கமும் இப்போ தமிழ் சினிமா வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கலை மூழ்கி இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும் சரி ஏன்னா ஏவிஎம் சரவணன் அவரோட மறைவு வந்து சினிமா வட்டாரங்களே வந்து ஒரு ஆழ்ந்த ஒரு சோகத்துல இருந்து இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணுமே முதல்ல இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இதோட இறப்பை பத்தி அதாவது நேற்று இரவு மலை அதுக்கு முந்தின இரவு மலை நேற்றுக்கு பகல் முழுக்க மலை இன்னைக்கு காலையில ஏழு மணிக்கு சூரியன் வந்துருச்சு நல்லா வெளிச்சமா இருந்துச்சு இந்த ஏவிஎம் சரவணன் சார் மறைவை கேட்டு வான் உலகே அழுகுது அந்த மாதிரி ம மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது அதாவது ஒரு திரையுலகின் மூத்த மகனை இழந்து விட்ட துயரத்தில் சினிமா மொழி இருக்கிறது இதனால் காலையில் நடக்கிற ப்ரெஸ் மீட் ஒன்று ரத்து செய்யப்பட்டிருக்கிறது சினிமா உலகில் சினிமா உலக வரலாறு தமிழ் சினிமா வரலாறுன்னு எழுதுனா அதில் ஏவிஎம் சரவணன் சாருக்கு முக்கியத்துவம் உண்டு சினிமா தமிழ் சினிமா வரலாறு ஏவிஎம் இல்லாமல் நிறைவு பெறாது சார் ஏவி ஐயப்பன் செட்டி அவர்கள் அவருக்கு அப்புறம் வந்து இவர் கொண்டு போனதாக சினிமா டாங்கல் சொல்றாங்க சார் இப்போ அவருக்கு மூத்த மகன்கள் நிறைய பேர் இருந்தாலும் இவருக்கு வந்து எடுத்து கொடுத்தாரு உடனே நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு அதை எப்படி பார்க்குறீங்க அதாவது உயர்ந்த மனிதன் படப்பிடிப்பு நடந்து கொண்டு ஸ்ட்ரைக் வந்தது அப்போ அந்த ஏவிஎம் எல்லாம் திரு மையப்ப செட்டியார் அவர்களை பற்றி கச்சா முச்சானு அந்த தொழிலாளர்கள் எழுதிட்டாங்க நண்டிகிட்ட உணர்வோடு ரொம்ப மனசு உடைஞ்சிட்டார் செட்டியார் அந்த படம் உயர்ந்த மனிதன் வருமா வராதா என்ற சூழ்நிலை இருந்தது அப்போது அப்பாவுக்கு அதாவது மேபி செட்டியாருக்கு ஆறுதல் சொல்லி இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லி மறுபடியும் அந்த ஏவிஎம் நிறுவனத்துக்கு பொறுப்பேற்றவர் ஏவிஎம் சரவணன் அதில் எந்தவித சந்தேகமே இல்லை இப்போ ஏவிஎம்மில் நான்கு சரவல் இருந்தாலும் ஏவிஎம்னா சரணன்சாரை தான் அதனால தான் புரட்சியில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது தமிழ்நாட்டின் ஷெரீஃப் என்ற பதவியை சரவணன் சாரை கொடுத்தார் முதல் முதலில் சினிமா வளையத்தில் இருந்து ஷெரீப் பதவியை ஏற்றவர் ஏவிஎம் சரவணை சார் எவ்வளவோ மறுத்தார் இல்லை இல்லை உங்களை நான் மரியாதை கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரின் வற்புறுத்தல் பேரில் ஷெரீஃப் பதவியை ஏற்றுக்கொண்டார் ஏவிஎம் சரவணன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் கமலஹாசன் பாக்கியராஜ் சாரு பாரதி ராஜா உள்ளிட்ட அத்தனை பேரையும் வைத்து படம் எடுத்த பெருமை ஏவிஎம் சரவணன் சாருக்கு உண்டு ஏவிஎம் சரவணன் சார்னாலே இதுதான் சினிமாவலத்தில் முதலாளி கைகட்டி நிற்பார் அது ஏவிஎம் சரவணன் சார் அதே மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட் சட்டை அரை அரைக்கை சட்டை வெள்ளை வெள்ளை பேண்ட் போட்ட யூனிஃபார்ம்லாம் வருபவர் ஏவிஎம் சரவணன் கொஞ்சம் அப்படி தலையிலேசாக குளிஞ்சபடி தான் அவர் நடந்து பார்த்துருக்கேன் நான் அந்த ஏவிஎம்மில் வரும்போது அவ்வளோ தினம் ஒரு பெரிய மரியாதை கொடுப்பாங்க எனக்கு தெரிந்த ஏவிஎம்மில் சரவணன் சாரை பார்க்கணுன்னா மேனேஜர் அர்ஜுனன் சாரை முதல்ல ஃபோன் பண்ணணும் அவர் சொன்னாதான் என்ன விஷயமா பார்க்கணும் அப்படின்னு கேட்பாரு இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ சார் அப்படியா ஒரு பதிமூணு மணிக்கு வாங்க அப்படிம்பாரு இல்லை சார் நான் இப்போ தென்னகம் பத்திரிகையில் பணியாற்றி கொண்டிருந்தேன் தென்னகம் நாளையடு சார் அந்த விளம்பரம் வாசலில் பாருங்கள் நம்ம ஏவிஎம் ஆளுது பார் போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவார் அதாவது எல்லா நாளிதழ்களுக்கும் விளம்பரம் கொடுக்கக்கூடிய ஒரே நிறுவனம் ஏவிஎம் நிறுவனம் அந்த மாதிரி பத்திரிகை உலகை தன் கைக்குள் வைத்திருந்தார் ஏவிஎம் சரவணன் இதில் முக்கியமான விஷயம் எல்லா தயாரிப்பாளர்களும் பெரும்பான்மை நூற்றுக்கு தொண்ணூற்றி பேர் ரஜினிகாந்த் வீட்டுக்கோ கமலஹாசன் வீட்டுக்கோ பக்ராய் சார் வீட்டுக்கோ போய் தான் அட்வான்ஸ் கொடுப்பாங்க ஆனால் திறமை தமிழ் சினிமாவில் ஒரே ஆள் யாருடைய வீட்டுக்கும் கால்ஷீட் கேட்டு ஏவிஎம் சரவணன் சார் போனதே இல்லை அவரை தேடி ஏவிஎம் ஸ்டூடியோவுக்கு வருபவர்கள் தான் அத்தனை பேர் இது வேற எந்த தயாரிப்பாளருக்கும் கிடையாது அது தனிப்பட்ட திறமையின் காரணம் சொல்லலாங்க சார் ஆமாம் அதில் எந்த சந்தேகமும் இல்லை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஐநூறு ரூபாய்க்குலாம் இன்விடேஷன் அடிச்சிருக்காங்க இந்த படத்துலக்கன்விடேஷன் நூறு ரூபாய்க்கு அடிப்பாங்க யார் அதிகமாக செலவில் இன்விடேஷன் அடிக்கிறாங்க போட்டிலாம் இருக்கும் ஏவிஎம் நிறுவனம் மட்டும் அதுவும் சார் மட்டும் இப்போ ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் இருக்குல்ல அதில் நாளாக மடித்து இதிலே இவ்வளோ தான் லெட்ரேடு இந்த மாதிரி இந்த புதுப்பட பூஜை இருக்குது ஏவிஎம்மில் ஏவிஎம் கோயிலில் வந்து சிறப்பிக்க வேண்டியிருக்கிறோம் அவ்வளோதான் எந்த காலத்துலேயும் ஏவிஎம் வந்து பிரம்மாண்டமான அழைப்புகள் அடித்ததே இல்லை அதே போல் இப்போ அந்த கலாச்சாரம் இல்லை அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பாட்டு புத்தகம் அடிப்பாங்க ஒவ்வொரு படத்துக்கும் பாட்டு புத்தகம் அந்த டெக்னீஷியன் பேர் பாட்டு பாடல் எழுதியவர் இதெல்லாம் அடித்து ஒரு பாட்டு புத்தகம் அடிப்பாங்க அந்த பாட்டு புத்தகம் அடிப்பதில் பெரு புதுமையை காட்டியவர் அதே அதேமாரி நிறைய புதுமைகளை செய்திருக்காரு மாதிரி ஏவிஎம் தயாரித்த முதல் படத்துலையும் எம்ஜிஆர் நடித்திருந்தார் அதற்கு பிறகு எம்ஜிஆர் நடித்த பிரம்மாண்டமான படம் அன்பேவா அந்த அன்பேவா அவ்வளவு செலவு பண்ணியிருப்பார் ஏவியம்மையை பெற்று சீட்டியார் ஆனால் அந்த படப்பிடிப்பு வந்து சிம்லாவில் நடந்துச்சு இமயமலையில் அப்போது சரவணன் சாரும் புறச்சலர் எம்ஜிஆரும் நெருக்கமாக பழகினார்கள் அதாவது எ எம்ஜிஆரை கவனித்துக் கொள்கிற பொறுப்பு சரவணனுக்கு இருந்தது சரவணனை கவனித்துக் கொள்கிற பொறுப்பு எம்ஜிஆருக்கு இருந்தது அப்படி வரும்போதெல்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு எம்ஜிஆர் விசாரிப்பார் அதே போல அவருக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தார் ஏஎம் சரவணன் சார் அதனால் எம்ஜிஆருக்கும் சரவணன் சாருக்கும் ஒரு நிறைய நெருங்கிய ஒரு உறவு உண்டு அதே மாதிரி ஒரு படம் ரஜினிகாந்த் ஒரு படம் கமலஹாசன் அப்படி தொடர்ச்சியாக ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் விட்டு நிறைய படங்களை முரட்டு கால பண்ண நிறைய படங்களை சொல்லலாம் சார் ஆமாம் எடுத்தவர் வந்து ஏவிஎம் சரவணன் சார் தான் அதில் வந்து நம்ம எஸ்பி முத்துராமன் தான் எல்லா படங்களையும் இயக்கியவர் பெரும்பாலான படங்களுக்கு இல்லை எல்லா படங்களுக்குமே கதை வசனம் எழுதி கொடுத்தவர் பஞ்சர் அதாவது ஏவிஎம்னாலே பஞ்சர் இளையராஜா எஸ்பி முத்துராமன் இந்த காம்பினேஷன் இருக்கும் அப்போ பார்த்தீங்கன்னா ஏவிஎம் புரொடக்ஷன்ஸ்னு விளம்பரம் கொடுத்தாலே போதும் மக்கள் தன்னால் வந்துடுவாங்க ஏன்னா ஆபாசம் இருக்காது அது ஒரு குடும்ப பாங்கான படம் அப்படின்னா ஏ தான் இருக்கும் ஏவிஎம்ஸ் அவர்களும் நம்பிக்கை வதச்சிருக்காரு அப்படின்னு சொல்லாங்களா ஆமாம் அது மட்டும் இல்லை நீங்கள் எல்லா படத்துலையும் இந்த சாவு ஊர்வலம் காமிப்பாங்க ஏவிஎம் படத்தில் மட்டும் அது இருக்காது சென்டிமெண்ட்டாக ஏபி பேச்சுட்டே அந்த பிண ஊர்வலத்தை காட்டவே மாட்டார் சார் இவருக்கு இன்னொரு சென்டிமெண்ட்டும் இருந்துங்களாம் இவர் வந்து ஒரு பணம் கொடுக்கணும் இல்லை படம் பணம் வாங்கணும் அப்படின்னா தொடவே மாட்டாருங்களாம் அப்படின்னு சொல்லுவாங்களே சார் ஆமாம் அவரே சொல்லியிருக்காரு யார் ஏவியம் சார் நான் வந்து எனக்கு வந்து இந்த பணம் கொடுக்கல் வந்த எனக்கு கணக்கு வழக்கு அவ்வளோ தெரியாது அதை கவனிச்சது பூரா அர்ஜுனா எங்கள் அப்பா காரைக்குடியில் ஏவிஎம் ஸ்டூடியோ தொடங்கின பொழுது அந்த ஸ்டூடியோ இன்சார்ஜாக இருந்த சரவணன் கடைசி வரைக்கும் அங்கே கூட இருந்தார் என்னை சுற்றி பல நல்லவர்கள் இருந்தாங்க அதான் என்னுடைய வெற்றின்ற விஷயம் வேறு ஒன்றும் இல்லை அதே மாதிரி அவர் எல்லா விஷயங்களுக்கும் அவர் வந்து ரைட் ஹேண்டாகவும் உயிர் மூச்சாகவும் இருந்தவர் அர்ஜுனன் அவளை ஏங்க ஆரம்பியரப்பன் பல வெற்றி படங்களை எடுத்தார் ரிஷாகாரன் இதயகனி எல்லா படங்களையும் எடுத்தார் அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணவர் ஏவி மையப்ப செட்டியார் அப்போ ஏவி மையப்ப செட்டியாரும் ஆரம்பிக்கிறப்பறம் ஒரே ஜாதியை சேர்ந்தவங்க அப்போ மையப்பன் செட்டியாரும் கேட்டிருக்காரு என்பா எவ்வளோ நாளைப்பா எம்ஜிஆருக்கே உழைச்சி போகிற நீயும் படம் எடு என்று சொல்லி அவருக்கு ஃபைனான்ஸ் கொடுத்தது ஏவி மையப்பன் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம் அந்த காலத்தில் மும்மூர்த்திகள் ஏவி மையப்ப செட்டியார் அதே மாதிரி ஜெமினி வாசன் வாகினி நாகரிட்டி மூணு பேரும் மும்மூர்த்திகள் எந்த சூழ்நிலையிலும் மோதல் வராமல் மூணு பேருமே தமிழ் சினிமாவை காப்பாற்றிட்டு இருந்தாங்க தமிழ் சினிமா மட்டும் இல்லை தமிழ் சினிமா இந்தி தெலுங்கு எல்லாம் மூணு பேரும் படம் எடுத்திருக்காங்க மூணு பேருமே பிரம்மாண்ட தயாரிப்பாளர்கள் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா ஏவிஎம் வாகினி ஜெமினி மூணுமே இன்னைக்கு படம் எடுக்கலை ஏன்னால் படம் எடுக்கிற சூழ்நிலை இல்லை ஏவிஎம் சரணன் சார் என் கூட பேட்டி எடுக்கும்போது புதிய தயாரிப்பாளர்களுக்கு நீங்கள் என்ன அறிவுரை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன் அது சொன்னார் புதிய தயாரிப்பாளர்கள் வராதீர்கள் இப்போ படம் எடுக்கிற சூழ்நிலை இல்லை படம் வந்து புரட்டி போட்டு விட்டது அந்த பழக்கம்லாம் போ அதாவது எம்ஜிஆர்லாம் சரவணசர முதலாளி தான் சொல்லுவார் தேவர முதலாளின்னு சொல்லுவார் வாகினி ஆகிரட்டியார முதலாளின்னு சொல்லுவார் அதே மாதிரி விகடன் எஸ் வாசன் அவரையும் முதலாளி தான் சொல்லுவார் ஏன்னா தன்னுடைய தன்னை வைத்து படம் எடுக்கும் தயாரிப்பாளர் எல்லாருக்கும் முதலாளி தயாரிப்பாளர் ஆனால் இப்போ தயாரிப்பாளருக்கு மரியாதையே கிடையாது எந்த நடிகர் எந்த இயக்குநரை சுட்டி காட்டுகிறாரோ எந்த கதாநாயக நடிகர் எந்த கதாநாயக போ சொல்கிறாங்களோ இப்போ எல்லாம் கதாநாயகனை வைத்த சட்டமாக மாறிவிட்டது ஓகே சார் நீங்க வந்து மிகப்பெரிய தயாரிப்பாளர் அப்படின்னு இவரோட பீரியட்ல நூறுக்கும் மேற்பட்ட படங்களை வந்து அது மிகப்பெரிய விஷயம் சார் எப்படி சார் இவரால் இவரால் வந்து அந்த ஒரு விஷயம் கையாள முடிஞ்சுது அதான் நிர்வாகம் அவர் தான் சொல்ற அவருக்கு உதவி செய்கிற அவருக்கு அத்தனை உதவிகளையும் செய்கிற ஆட்கள் அவர் நம்பகத்தன்மை உள்ள ஆட்கள் இருந்தாங்க ஏவிஎம்மில் நிர்வாக அதாவது மேனேஜர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் வீரப்பன் சார் ஒருத்தர் இருக்கார் அவ்வளோ அழகாக காலையில் ஏழு மணிக்கு டிஃபன் வண்டி வரணும் எட்டு மணிக்கு டிஃபன் சாகணும் ஒம்பது மணியாக எட்டிஎமுக்காலும் எல்லோரும் செட்டில் இருக்கணும் இந்த மாதிரி வச்சுப்பாங்க நானும் ஏவிஎம்மில் ஒரு மூணு படம் பண்ணியிருக்கேன் அதில் முக்கியமான படம் முந்தானை முடிச்சு அந்த அனுபவங்களை சொல்லுங்கள் சார் இல்லை முந்தானை முடிச்சில் ஏவிஎம் சிலவன் சார் வந்து பாக்கியராஜ்கிட்ட என்ன சார் இது நீங்கள் பயிலுவான போய் அந்த காமெடி கேரக்டர் முந்தாரம் முடிச்சு வைத்தியருக்கு போடுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு ஏன் ஒரு காமெடி நடிகரை போட்டலாமில்ல அப்படின்னு ஏவிஎம் சரவணன் சார் செல்லும்போது வைக்கிய ராசியார் சொன்ன ஒரே பதில் இல்லை சார் கிராமங்களில் முதல்ல வைத்தியர் வந்து ஒரு கம்பீரமாக இருக்கணும் ஓமகுச்சி நம்ம ராசிமாரி இருந்தால் யோ வைத்தியருக்கே வைத்தியம் தேவைப்படியா பையா அப்படின்னு நம்ப மாட்டாங்க அதனால தான் நான் அவரை போட்டேன் குடிமையை வைத்து கொண்டு ரங்கநாதனை போட்டேன்னு சொன்னார் அது ஏவிஎம் சரவணன் சாரும் சொன்னார் அதே மாதிரி நான் முதல் நூறாவது நாள் விழா நடந்து ஷீல்டு வாங்கி டின்னர் கொடுத்தாங்க அப்போ பாக்கிரை சார் காலை துட்டு கும்பிட்டேன் அப்போ சரவணன் சார் சொன்னார் பைலோன் யார் காலையில் விழமாட்டார் பயங்கரமான ஆள் கான்ட்ரவர்சி பர்சன் எப்படி உங்கள் காலில் விழுந்தார் அப்படின்னு கேட்டார் நானே சரவணன் சார்கிட்ட சொன்னேன் இல்லை சார் ஒரு பத்திரிக்கைக்காரனாக இருந்த பைலோன் ரங்கனா ரங்கனா இன்றைக்கி இன்னைக்கு மிகப்பெரிய முந்தானை முடிச்சி வைத்திருன்னு சொல்கிற அளவுக்கு என்னை வைத்திருக்காருன்னா அவர் அது அவருடைய கைத்திறன் அவர் நான் ஒரு மண்ணு அவர் என்னை உருவாக்குனார் நான் சொன்னேன் அதே மாதிரி அவர் பாக்கியராஜ் சார் எழுதி கொடுத்த சம்பளத்தை விட ஏவிஎம்ல எனக்கு அதிகமாக கொடுத்தாங்க அது எனக்கு தெரியும் அந்த மாதிரி அது என்ன சொன்னார் ஏ சரவணன் சார் என்னுடைய நிறுவனத்தில் இத்தனை நாள் வேலை செஞ்சுருக்கீங்க ஸோ அதனால் இவ்வளோ கொடுக்குறேன்னு சொல்லி அவர் கொடுத்தார் அப்படி ஒரு தர்ம பிரபு ஏவிஎம் சரவணன் சார் என்னுடைய மகள் கல்யாணத்துக்கு வந்து வாழ்த்தினார் நான் சினிமாவில் பார்த்த தயாரிப்பாளர்கள பணிவு அடக்கம் தன்னம்பிக்கை உள்ள ஒரே புரோடிசர் யாருன்னா ஏன் சரவணன் சார் தான் சார் நீங்க சொன்னீங்க பணிவு தன்னம்பிக்கை தன்னடக்கம்லாம் வந்து அவட்ட இருக்கு இப்பவே ஒரு வெள்ள சட்டப்போடு ஒரு அமைதியான ஒரு விஷயத்தெல்லாம் இருப்பார் அப்படின்னு சொன்னீங்க ஆனால் ஒரு இடத்துல மட்டும் உங்ககிட்ட ரொம்ப கோவப்பட்டாரு அப்படின்னு சினிமா வட்டாங்களா பேசுனாங்க சார் அது என்னங்க சார் உண்மைகளா இல்லை அந்த சினிமத்தில் நான் இதயம் பேசுகிற பத்திரிகையில் பணியாற்றிட்டு இருந்தேன் அப்போது ஏவிஎம் சரவணன் சாரை பத்தியே ஒரு கிறிஸ்து எழுதிட்டேன் நீங்க ஆமா அந்த ஆள் என்ன பண்ணார் ஆனந்த மணியை இதயம் பேசுகிற மணியை எழுதினது ரெங்கனா என்னன்னு போட்டு கொடுத்துட்டார் உடனே என்ன விசாரிச்சார் விசாரிக்கும் போது உள்ளே போகும்போதே ப்ரொடக்ஷன் மேனேஜர் எனக்கு கண்ணம் திருப்பிட்டார் அப்புறம் உள்ளே போகும்போது ஏன் அந்த செய்தியை எழுதுனீங்கன்னு கேட்டார் சரவணன் சார் அதுக்கு நான் சொன்னேன் ஆனந்த விட மணி எப்படியாவது குமுதம் ரேஞ்சிக்கு புக்கு போகணும் அப்போ குமுதம் இதயம் பேசுகிறது மணியன் ஆந்தை விட மூணு தான் இருக்குது குமுதம் ஆந்த விட இதயம் பேசுகிறது அப்போ இதையும் பேசுகிறது பின்னதெல்லாம் இருக்குது விற்பனையில் அப்போ அவர் ஏன்டையை சொன்னார் நீங்கள் ரொம்ப கான்ட்ரவர்சி எழுதுகிற சொன்னாங்க அப்போ வந்து டிவிலாம் கிடையாது யூடியூப்லாம் கிடையாது அதனால நீங்கள் வந்து கான்ட்ரவர்சி நியூஸ் கொடுங்க யாரை பற்றிலாம் பரவாயில்ல நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன்னு சொல்லார் அந்த அடிப்படையில் தான் அந்த செய்தியை போட்டு வேறு ஒன்றும் இல்லை அவர் கொடுத்த தூண்டுதல் அவர் கொடுத்த இதில் தான் அந்த செய்தியை எழுதுனேன் அதுக்கப்புறம் செவன் சரிக்கும் போது சார் நீங்கள் தான் மறுப்பு போட்டுடுறேன் அப்படின்னு சொன்னேன் மறுப்புலாம் வேண்டாம் இனிமே அப்படி எழுதாதீங்கன்னு சொல்லிட்டு சரிங்க சார் இப்படி வந்து பிரம்மாண்டம் சாம்ராஜ்யத்தை உருவாக்குனவர் ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது ஸ்டாப் பண்ணிட்டார் இல்லைங்க சார் அது எதனால சார் எதுக்காக காரணம் அவர் சொன்னார் தயாரிப்பாளர்களுக்கு இருந்த மரியாதை சல்லி காசு கூட கிடையாது இப்போ தயாரிப்பாளர்களுக்கு மரியாதையே இல்லாமல் போச்சு இப்போ த நான் போகும்போது எல்லாருமே எந்திரிச்சிருவாங்க இப்போ அப்படி இல்லை நம்மளால் தான் ஏவிஎம் பிழைக்குதுங்கிற ஒரு கர்வ நினைப்பு சிலருக்கு வந்து விட்டது அவர் பேர் சொல்ல விரும்பலை அதாவது சினிமா தயாரிப்பாளர்களிடமிருந்து கதாநாயகர்கள்ட்ட போயிடுச்சு அதனால் அது எங்களுக்கு பிடிக்கல ரெண்டாவது கதாநாயகருக்கான க கதையை மாற்ற சொல்கிறாங்க நாம் ஒரு நாங்கள் எப்படின்னா ஆரம்பத்துலேயே உயர்ந்த மனிதன் படம் எடுக்கும்போது கதை எழுதி கதை முழுமையாக கதை திரைக்கதை வடிவம் முழுதாயமான பிறகு தான் இந்த படத்துக்கு யாரை போடலாம் ஜெமினியன் போடலாமா ஜெ சிவாஜி நரசனம் போடலாமா இல்லை வில்லன் அசோகனை அப்படின்னு யோசிப்போம் இப்போ அப்படி இல்லை முதல்ல போய் கதாநாயகன்ட்ட கதை சொல்லணும் அவர் அதையெல்லாம் மாற்றி அவருக்கு ஏற்றபடி ஒரு ஜால்ரா கதையை கொடுப்பாரு அதை படமாக்கணுங்கிற ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு ஸோ அதுக்கு நம்ம செட்டாகுது எப்படியும் படம் எடுத்தால் தோல்வி தான் வரும் எங்களுக்கு தெரியும் இந்த படம் தான் வெயிட்டு தாங்கும் இவ்வளோ தான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்குவாங்க இவ்வளவு கலெக்ஷன் வரும் அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அதை மீறி செயல் செலவு வைக்கும்போது எங்களுக்கு அது உடன்பாட தெரியல சில படங்கள் தோல்வி விட்டன அதனால் இப்போது படம் எடுப்பதை நிறுத்திட்டோம் இப்போ அவருடைய பேரன் நடிக்கிறதுக்கு வந்தார் அதில் ஒரு கான்ட்ரவர்சி மிஷ்கினோட ஏற்பட்டுது அது நிறைய பேர் மறந்துருப்பாங்க மிஷ்கின் வந்து ஃபஸ்ட்டு ப்ரண்ட் பேசிஸில் அந்த படத்தை ஒப்பந்தம் வாங்கியிருக்காரு கிட்டத்தட்ட பத்து லட்சம் கிட்ட செலவாகி போச்சு இப்போ ஷூட்டிங்கே நடக்கிறதுனால பத்து லட்சம் செலவான உடனே ஏவிஎம் சிறுவனம் சார் ஷாக் ஆகிட்டார் இது சரிவராஜ் சொல்லி அந்த படத்தை நிறுத்திட்டார் அந்த பணத்தையும் திருப்பி கொடுக்கவில்லை மிஷ்கின் அது ஒரு பெஞ்சிய பஞ்சாயத்து போச்சு என்ன ஆச்சுன்னு தெரியல மிஸ்கின் அதை பற்றி கவலைப்படவும் இல்லை அதை பற்றி கேட்டாலே அது பஞ்சாயத்தில் இருந்து முறை வார்த்தைகள் முடிச்சிருவார் ஸோ ஆனானப்பட்ட ஏவிஎம் நிறுவனத்தின் கூட மோதுகிற ஒரு இயக்குனராக மிஷ்கின் இருந்தார் சார் என்னோட லாஸ்ட் கொஸ்டின் சார் இவருக்கு வந்து இப்படி உடல்நலம் சரியில்லா போனது காரணம் நிறைய விஷயங்களை இருந்தாலும் முக்கியமா அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களே வந்து ஏவிஎம் ஸ்டுடியோ மேலே வந்து கேஸ் போட்டாங்க அவங்க பேத்தி வந்து கேஸ் போட்டதுனால அந்த ஒரு மனக்கசப்பு தான் வந்து இவர் வந்து இந்த நிலைமைக்கு அந்த காரணம் சொல்லப்படுறாங்களே சார் அதை பத்தி சொல்லுங்களேன் அது உண்மைதான் இப்போ ஏவிஎம் மூத்தவர் வந்து குமரன் அவர் வந்து ஒரு ராங் ரூட்ல போயிட்டாரு அதெல்லாம் செமாளிச்சிட்டாங்க ஏவிஎம்ல எந்த அந்த சகோதரர்களுக்குள்ளே எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை வெளியே தெரியாமல் பண்ணிட்டு இருந்தாங்க ஆனால் சரவணசார பேர்த்தி வந்து ஏவிஎம் நிறுவனத்து மேலே அஞ்சில் ஒரு பங்கு எனக்கு தரணும்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க அந்த கேஸ் நிலுவையில் இருக்கா முடிஞ்சு பிடிச்சா என்னங்கிறது தெரியல ஸோ இந்த மாதிரி நம்ம நாம் இவ்வளவு சகோதரர்கள் ஒன்றா இருந்தோம்மே இப்போ நம்ம அடுத்த ஜென்ரேஷன் அப்படி இல்லையேங்கிற உரத்தம் ஏவிஎம் சரவணசானுக்கு இருந்தது இந்த எண்பத்தாறு வயசுலேயும் அவர் வந்து அவர் எனக்கு பிடிச்சது என்னென்னா சில எல்லா படங்களுக்கும் ஏவியும் சரவணன் சாரை சிறப்பு விருந்தினர் கூடுவாங்க விமர்சனம் அவ்வளோ அழகாக பண்ணுவார் பத்திரிகையாளர்களை விட ஒவ்வொரு நடிகரையும் ஒவ்வொரு கேமராமேன் டைரக்டர் மியூசிக் டைரக்டர் எல்லாரையும் அழகழகாக விமர்சிப்பார் ஏவியம் சரவணன் சார் ஏவி சரவணன் சார் விமர்சனம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இன்னொன்று என்னென்னா நீங்கள் கூகுளில் எல்லாத்துலேயும் போய் பாருங்கள் ஏவிஎம் சரவணன் சார் மனைவி பேரு யாருக்குமே தெரியாது அதில் பதிவில் இல்லை நான் ஏவிஎமில் முக்கியமான ஒருவர்கிட்ட கேட்டு சொன்னேன் அவர் பேர் அவர் தான் சொன்னார் முத்துலட்சுமி சரவணன் அப்படின்னு சொன்னார் இது புதிய பதிவு நீங்கள் எந்த பக்கம் தேடினாலும் ஏவிஎம் சரவணன் சார் மனைவி பேர் இருக்காது அவருடைய மனைவி பேர் முத்துலட்சுமி சரவணன் ஓகே சார் ஏவிஎம் சரவணன் அவரை பற்றி அறியாத பல இன்ஃபர்மேஷனை வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க நன்றி சார் தொடர்ந்து பேசுவோம் மீண்டும் சந்திப்போம் ஏவிஎம் சரவணன் சாருடைய இழப்பு தமிழ் சினிமாவுக்கு ஈடு செய்ய முடியாது ஏவிஎம் சரவணன் சார் ஆன்மா இறைவனடி நிலையில் இழைப்பார உங்கள் சார்பிலும் கிங் டிவி சார்பிலும் என் சார்பிலும் வேண்டுகோளை வைத்துக்கிறேன் இறைவன் அவருடைய ஆன்மாவை சாந்தி அடையச் சேட்டு Meriba Pani Soda. I dressed Meriba.